ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பங்குனி உத்திரம் ஸ்பெஷலாக திருச்செந்தூர் நாங்கள் போயிருந்தோம். திருச்செந்தூரில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது அப்படிங்கிறதான் ஒரு ஷார்ட் வீடியோவாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. காலையில் 6 மணி டைம். இப்போ அழகாக வந்து திருச்செந்தூர் கடற்கரையோரம் சூரிய உதயம் பார்க்கலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் வந்து மேகம் வந்து சூரிய உதயத்தை கொஞ்சம் தடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்குது. ஆனால் அந்த வெளிச்சம் அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துட்டுருக்கு. திருச்செந்தூரில் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் கூட்டம் அவ்வளோ அதிகமாக வந்துகிட்டே இருந்தாங்க. பங்குனி உத்திரம் விசேஷம் எல்லா முருகர் கோவில்லையுமே வந்து ரொம்ப விசேஷமாக செய்யக்கூடிய ஒரு பண்டிகை தான் பங்குனி உத்திரம். அதாவது 12 ராசிகளில் வந்து 12வது நட்சத்திரமான உத்திர நட்சத்திரமும், பங்குனி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதத்தோட கடைசி மாதம், அந்த மாதமான 12வது மாதம் ரெண்டுமே ஒன்று சேரும் அந்த நாளை தான் வந்து பங்குனி உத்திர நட்சத்திரம் அப்படின்னு வந்து நம்ம விசேஷமாக வந்து நம்ம வந்து கொண்டாடுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நாங்கள் தங்கியிருந்த ரூம் அந்த வந்து சைட் சீயிங் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக தெரிஞ்சது. கடற்கரை வந்து சூரிய உதயம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற இடத்துலேருந்தே அந்த வியூஸு எல்லாமே வந்து நமக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சதுங்க. பக்கத்துலேயே பீச்சு. இந்த திருச்செந்தூர் முருகர் கோவில்லையே வந்து விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கோவில்கள் இல்லாத சிறப்பு, கடற்கரையும் கோவிலும் வந்து ரொம்ப ரொம்ப அருகாமையிலே பக்கத்துலேயே இருக்கிற ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தோட முருகர் ஸ்தலங்கள் நிறைய எங்கே போனாலும் நமக்கு திருச்செந்தூர் போகும்போது அது ஒரு தனி சந்தோஷம்தான். காரணம் என்னென்னா, பீச்சுக்குன்னு தனியாக இங்கே போக வேண்டியதில்லை. முருகப்பெருமான் தரிசனம் பண்ணுறதே நம்ம கடலில் காலை நனைச்சிட்டு தான் பண்ணுவோம். அந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து கடலும் கோவிலும் ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சூரிய உதயம் ஆயிடுச்சு. அந்த சூரிய கதிர்வீச்சுகள் அழகாக அந்த கடல் தண்ணியில் வந்து அதோட வெளிச்சத்தை செலுத்தும் போது அது எவ்வளோ அழகாக தக தக தகன்னு அழகாக மின்னுது. இயற்கை காட்சிகளை எல்லாம் இந்த மாதிரி கோவில்கள் போகும்போது நமக்கு ரசிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குனா தான் உண்டு. அதுக்குன்னு யாரும் இப்போ இருக்கிற அவசர உலகத்தில் யாரும் அதுக்குன்னு நேரத்தை நம்ம செலவு பண்ணுறதில்ல. வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக அந்த கடலோட வியூ வந்து நாங்கள் தங்கியிருந்த இடத்துலேருந்து ரொம்ப ரொம்ப அழகாக தெரிஞ்சது. அதோட காட்சிகள் தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மிக அமைதியான கடல் அலைகள் காலையில் நேரங்களில் நீங்கள் பார்க்கலாம்.
அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கோவிலோட எல்லா முகப்புகளும், அதாவது 4 வழி இருக்கும் இல்லைங்களா, அந்த 4 வழிகளையும் நாங்கள் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து ஷூட் பண்ணி உங்களுக்காக இன்றைக்கி வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோங்க. நல்லா ஒரு அழகான கடல் காலையில் கடல் அதோட அழகை எப்படி காட்டுது அப்படிங்கிற சூரிய கதிர்வீச்சுகளோட நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம வந்து கோயிலோட மக்கள் கூட்டம், அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த பக்கம் என்னென்ன விசேஷங்கள் நடக்குது, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எங்களுக்கு கிடைச்ச காட்சிகள் எல்லாம் நாங்கள் இங்கே வந்து ஒருங்கிணைச்சு உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோங்க. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 8 மணி போல் இருக்கும். கோயிலோட கோபுர தரிசனம் அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம போன காட்சிகளில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் எவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் ஆரவாரத்தோடவும் உற்சாகமாகவும் முருகரை சேவிக்கிறதுக்காக எவ்வளோ ஒரு சந்தோஷமாக போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது கோயிலோட எல்லா பக்கம் வியூஸும் வந்து முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கவர் பண்ணோம். எங்கே பார்த்தீங்க அப்படின்னாலும் வந்து மக்கள் தலைகள் தான், கூட்டம் தான். கூட்டம் எவ்வளோ கூட்டம் அப்படின்னு வந்து நம்மளால் கணக்கிட முடியாது. இங்கே கடற்கரையோரத்தை பார்த்தீங்க அப்படின்னா வந்து கடலில் இருக்கிற மண்ணை எப்படி நம்ம எண்ண முடியாதோ அந்த அளவுக்கு மனித தலைகளை எண்ண முடியாத அளவுக்கு பெரும்பாலான கூட்டங்கள் நீங்கள் திருச்செந்தூரில் தான் வந்திருக்காங்களோ அப்படின்னு நினச்சி பார்க்குற அளவுக்கு அவ்வளவு மனித தலைகள். இந்த திருச்செந்தூருக்கு அழகே வந்து இந்த அழகான இந்த கடற்கரை ஓரத்தில் இருக்கிற முருகர் சந்நிதியும் இந்த கடற்கரையும் தான். அதில் இந்த மனித வெள்ளத்தில் நிரம்பி வழிஞ்சதுங்க பங்குனி உத்திரத்தன்னைக்கு. அவ்வளோ சிறப்பாகவும் விசேஷமாகவும் பூஜைகள் நடந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ரயில் நிலையம், பேருந்து நிலையம் இதுலேருந்து நீங்கள் கோவிலுக்குள்ளே வர்றதுக்கான முகப்பு என்ட்ரன்ஸ் அந்த வழியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அங்கே பார்த்தாலுமே கூட்டம் தான். நேரம் ஆக ஆக கூட்டம் அதிகமாகுதே தவிர கூட்டம் ஒன்றும் குறைஞ்ச மாதிரி இல்லை. அவ்வளோ வந்து கூட்டங்கள் வந்து ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூம்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கிற அந்த ஏரியாஸு. இது மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா வந்து பீச்சுக்கு போகிற வழி, அதாவது கடற்கரைக்கு நம்ம வந்து கோவிலேருந்து தரிசனம் முடிச்சுட்டு கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து கடலில் வந்து காலை நனைச்சி நம்ம வந்து நம்மளை வந்து சுத்தப்படுத்திட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே அழகான திருச்செந்தூர் அப்படின்னாலே அந்த கருணை கடலே கந்தா போற்றிங்கிற அந்த வாசகத்தை காட்டுவாங்க. அந்த போர்டு தான் நீங்கள் இப்போ பார்த்தீங்க. இப்போ வந்து நம்ம மறுபடியும் வந்து உள்ளே போகிறதுக்கான வழி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோயிலோட யானையை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவர் வந்து ரொம்ப அழகாக வந்து வேலே வந்து நெத்தியில் பொட்டாக வரைஞ்சிருக்காங்க. அழகான ஒரு மணி போட்டிருக்காரு. ரொம்ப ரொம்ப வேலைப்பாடுள்ள ஒரு போர்வை அவர் மேலாடையை போட்டு ரொம்ப அழகாக இருக்காரு. இந்த கோவில் யானையோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா குமரன். அவரோட பெயர் குமரன். குமரனுக்கு வந்து வரவங்கள பிளெஸ்ஸிங்ஸ் பண்ணுறது தான் அவரோட வேலை. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் காயின் கொடுத்தா மட்டும்தான் பிளெஸ்ஸிங் பண்ணுவார். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது யானையை பார்க்குறது. ஏன் அப்படின்னா வந்து நம்ம ஜூக்கு போனால் தான் பார்க்க முடியும். அதை தவிர்த்து நமக்கு இன்னொரு ஆப்ஷன் அப்படின்னா கோவில்களில் யானைகளை பார்க்கலாம். குழந்தைங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக யானையை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க, பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கினாங்க. குமரன் வந்து சமத்தா அவரோட வேலையை செஞ்சிட்டு இருந்தாருங்க. அடுத்து வந்து இந்த பங்குனி உத்திரம் ஏன் சிறப்பு அப்படின்னா வந்து மாதங்களில் வந்து பங்குனி மாதம் வந்து 12வது மாதம், அதாவது கடைசி மாதம். நட்சத்திரங்களில் வந்து உத்திரம் நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து 12வது நட்சத்திரம். பங்குனி 12வது மாதமும் 12வது நட்சத்திரமும் ஒன்று சேர்ந்து வரும் இந்த நாள் வந்து தெய்வ திருமணங்கள், பெரும்பாலான தெய்வ திருமணங்கள் எல்லாம் நடந்ததாக வந்து வரலாறு புராணங்கள் சொல்லுதுங்க.
அதனால் வந்து பங்குனி உத்திர நட்சத்திரம் வந்து எல்லா மாதங்கள்லேயும் உத்திர நட்சத்திரம் வருது. பட் ஆனால் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் வந்து வெகு சிறப்பு வாய்ந்தது. காரணம் என்ன அப்படின்னா வந்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானையோட திருமணம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளோட திருமணம், அதுக்கப்புறம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர், இந்த மாதிரி எண்ணற்ற தெய்வங்களோட திருமணங்கள், வரலாற்றில் நம்ம பார்க்குற திருமண பெரும்பாலான தெய்வ திருமணங்கள் எல்லாம் இந்த பங்குனி உத்திரம் நாளன்னைக்கு தான் நடந்ததாக வந்து வரலாறு கூறுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பங்குனி உத்திரத்தன்னைக்கு நீங்கள் எல்லா பெரும்பாலான முருகர் கோயில்களையும் வைணவ ஸ்தலங்கள்லையும் வந்து கண்டிப்பாக வந்து திருக்கல்யாணம் நடத்தி அன்னதானம் சிறப்பாக நடத்துவாங்க. அதனால பங்குனி உத்திரம் வந்து உண்மையிலே வந்து விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கேற்றபடி மக்கள் கூட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து குறையவே இல்லை. நேரம் ஆக ஆக திருச்செந்தூர் முழுக்க மக்கள் கூட்டத்தால் நிரம்பி வழிஞ்சதுன்னு கூட சொல்லலாம். அதை கட்டுப்படுத்த அங்கங்கே வந்து அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருந்தாங்க. போலீஸ் வசதி, போலீஸுங்களாம் அங்கங்கே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கும் நடுவில் வந்து வெகு நேரமாக காத்திருந்து முருகப்பெருமான நீண்ட ஆவலோடையும் பக்தி ஸ்ரத்தையோடையும் எல்லாரும் தரிசனம் பண்ணாங்க. பங்குனி உத்திரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக பூஜைகள்லாம் நடந்ததுங்க. அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.